ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீத புஸ்தகம் 40ஆம் சங்கீதம் 17ஆம் வசனத்தின் ஒரு பகுதியை கூட வாசித்து தியானிக்கலாம். நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாய் இருக்கிறார். மிக அருமையான வேதவசனம். இங்கே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை என்னவென்றால், நான் சிறுமையும் எளிமையுமானவன் என்று சொல்லப்பட்டிருக்க. மெய்யாகவே சிறுமையும் எளிமையுமானவர்களை இந்த பூமியில மனிதர்கள் புறக்கணித்து தள்ளப்படுகிறார்கள். ஆனால் கர்த்தர் அவர்கள் மீது நினைவாயிருக்கிறார். ஒருவேளை இந்த புதிய நாளிலே கூட நீங்களும் சிறுமையும் எளிமையுமானவர்களாய் உங்கள் குடும்பத்தாரால் உங்கள் சொந்த பந்தங்களால் தள்ளப்பட்ட சூழ்நிலையில நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் ஒருபோதும் நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்கள் மேல் நினைவாயிருக்கிறார். ஏனென்றால் கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் அவர் நினைத்திருக்கிறவராக இருக்கிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார், நம்மை உயர்த்துகிறவராக, நம்மை மேன்மைப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஆனால் இந்த பூமியில இருக்கிற அநேக மனிதர்கள், உறவுகள், சொந்தங்கள் எல்லாம் நினைவில்லாதபடிக்கு மறந்து விடுகிறார்கள். ஒவ்வொருவருக்கும் அநேக வசதிகள், உயர்வுகள், பதவிகள் இருக்கிற ஒவ்வொருவரையும் அவர்கள் நினைப்பார்கள் மனிதர்கள். ஆனால் தேவன் சிறுமையும் எளிமையுமான மனிதர்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர் நினைத்து அவர்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அதனால தாவீதுடைய வாழ்க்கையில கூட இப்படிப்பட்ட வார்த்தை அவர் சொல்லியிருக்கிறார் என்றால், அவருடைய குடும்பத்திலும் தகப்பனாலும் சகோதரர்களாலும் எல்லாராலும் மறக்கப்பட்டு வனாந்திரத்திலே தனித்தவராய் ஆடுகளை மேய்த்து அவர் வாழ்ந்து கொண்டிருந்த போது கர்த்தர் அவர் மேல் நினைவாய் இருந்து, கர்த்தர் அவரோடு கூட இருந்து அநேக வெற்றிகளையும் ஆசீர்வாதங்களையும் அவருக்கு கொடுத்தபடினால இந்த வார்த்தை வேதத்தில் அவர் எழுதியிருக்கிறார். சிறுமையும் எளிமையுமானவன் கர்த்தரோ என் மேல் நினைவாய் இருக்கிறார் என்ற வார்த்தையை தாவீது சொல்லியிருக்கிறார் என்றால், அவருடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட சூழ்நிலையை கடந்து வந்ததினால் அவர் வேதத்தில் எழுதியிருக்கிறார். அதுபோல உங்களுடைய சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கும் என்றால், ஒருவேளை சிறுமையானவர்களாக எளிமையானவர்களாக இந்த பூமியில உங்கள் குடும்பத்துல மற்றவர்களால அநேகரால புறக்கணிக்கப்பட்டு தனித்து இருப்பீர்கள் என்றால் ஒருபோதும் அதை நினைத்து சோர்ந்து போகாதிருங்கள். ஏனென்றால் கர்த்தர் உங்கள் மேல நினைவாய் இருக்கிறார். கர்த்தர் மனிதர்கள் மறந்து போனாலும் உறவுகள் மறந்து போனாலும் கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் நினைத்து நம்மை ஆசீர்வதித்து ஒவ்வொரு நிமிடமும் நம்மை விட்டு விலகாதபடிக்கு நமக்கு உதவி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். நினைக்கிறார்கள் என்றால் நமக்காக அவர்கள் உதவி செய்யவும் அவர் வல்லவராக இருக்கிறார். நாம் எந்த நேரத்தில் எப்போது என்றாலும் அவரை நோக்கி கூப்பிடும் போதெல்லாம் நமக்கு செவி கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நினைப்பவர் ஒருவர் உண்டு என்று நாம் ஒவ்வொரு நாளிலும் கர்த்தரை நாம் சார்ந்து வாழ்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் மனிதர்களை நாம் நினைத்து அவர்கள் செய்வார்கள் என்று நாம் நினைப்போம் என்றால் அவர்கள் நம்மை மறந்து விடுவார்கள். ஆனால் தேவன் ஒருபோதும் மறவாத தேவன், நம்மை நினைக்கிற தேவன், நம்மை உயர்த்துகிற தேவன், நம்மை மேன்மைப்படுத்துகிற தேவன், நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். அதனால் கர்த்தரை நம்ம எப்போதும் தாவீதை போல கர்த்தரை துதித்து ஆராதித்து அவரோடு இணைந்து தாவீது வாழ்ந்தது போல நீங்களோ கர்த்தரோடு இணைந்து வாழுங்கள். கர்த்தர் உங்கள் மேல் நினைவாயிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த பூமியில நாங்கள் சிறுமையானவர்களும் எளிமையானவர்களுமாய் இருந்தாலும், அநேகரால் நாங்கள் மறக்கப்பட்டாலும், எங்களை புறக்கணித்தாலும் நீர் எங்கள் மேல் நினைவாக இருக்கிறபடினால உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களை நினைத்து எங்களை ஆசீர்வதிக்கிறதற்காய், உம்முடைய வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் நினைக்கிறதற்காய் ஆசீர்வதிக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உங்கள் பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் நீர் நினைக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.